அடிச்சு ஆடி விளையாடுற விளையாடு. ஆ அது பொண்ணு என்னப்பா pro kabaddi tamil தலைவா. இன்னைக்கு நைட்டு போகும்போது எவனா மூணு பேர் வந்தா பூரா கேஸ் போட்டு சூப்பர். ஆ பொண்ணு விடுவார. வெற்றியின் முதல் படிக்கட்டு.
ஆவியூர் அண்ணே ஆயத்தமா இருங்கண்ணே.
ஆடுங்க ஆடுங்க. சூப்பர் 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 சிறப்பு. ஆஹா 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 சூப்பர். எந்த ஊரு? ஆ raider safe, catcher out, one point. அணிக்கலக்கினேந்தல். Super super. ஆடு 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 ஆடு. அப்படித்தான் ஆடணும். ம் சூப்பர் சூப்பர். மின்னலி kabaddi போட்டிங்க, மின்னலியை காணாம யாரு? எப்பா மின்னலி யாருப்பு? லைட்டை போடுப்பு ஜம்முன்னு. நான் மைக் செட் ஐயா, வாங்க ஐயா, லைட்டை போடுங்க ஐயா. சூப்பர் சூப்பர் சிறப்பு மகிழ்ச்சி. ஆ ஆ ஆடி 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 ஆடி. ம் சூப்பர்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தில் ஆடவிருக்கும் அணியினர் சின்ன கேப்டன் kabaddi குழு கே கொடிக்குளம் அவர்களை எதிர்கொள்ளும் ஐ கே முத்து சதீஷ் ஆவியூர். அண்ணே ஆயத்தமா இருங்கண்ணே, இந்த மேட்ச் முடிய போகுதுண்ணே. சின்ன கேப்டன் kabaddi குழு கே கொடிக்குளம் அவர்களை எதிர் எதிர்கொள்ளும் ஐ K Muthu Sathish Aviyur.
Raider out, one point. அணி அணிக்கலக்கினேந்தல். பூரா வந்து தெளிவாக சொல்லணும். அணிக்கலக்கினேந்தல் அந்த ஊர் பேரு. ஆ super super super. ஆ இது ராமசாமிப்பட்டியா? ஆ ராமசாமிப்பட்டி. ஆ ஆ ஒன் பாயிண்ட் ராமசாமிப்பட்டி. இரண்டு ஒன்றா? ம் ராமசாமிப்பட்டி இரண்டு புள்ளிகளும் அணிக்கலக்கினேந்தல் ஒரு புள்ளி எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Right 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 right. டேய் உட்காரு. நெக்ஸ்ட். ஒன் பாயிண்ட் அணிக்கணக்கினேந்தல். நல்லா ஆடுங்கப்பா, சும்மா மிரட்டி ஆடுங்க. என்ன நல்லா போனஸ் போடணும், அது போடணும். என்னப்பா pro kabaddi tamil தலைவா ஆறு. ஆ raider safe, one point Ramasamipatti. Super. நல்லா போனஸ் போடணும், அடிச்சு ஆடணும், டேஷ் போடணும், அப்படி அடிச்சான ரொட்டேஷன் பண்ணணும். என்ன பண்றீங்க நீங்கெல்லாம்? என்ன நீங்க ம் என்ன போய் இப்படி பண்றீங்க? ம் Raider safe one point அணிகலக்கினேந்தல். ம் அப்படி போடியா பாயிண்ட. சும்மா ஆடுங்கப்பு. வெற்றியின் தோல்வி வீரனுக்கு அழகுன மாதிரி. இந்த வெற்றியின் தோல்வி வீரனுக்கு அழகு. வெற்றியின் முதல் படிக்கட்டு தோல்வி. தோல்வி ஒருவர் கலங்கக்கூடாது. யாரு? One one point Ramasamipatti. Super, சிறப்பு சிறப்பு சிறப்பு. வெற்றியின் தோல்வி வீரனுக்கு அழகு. சந்தோஷமா சந்தோஷமா போய்கிட்டே இருக்கணும். ஆமா, உங்களுக்கு இம்பராட்டி கம்பளி கவசம் உயிர் கவசம் இருசக்கரவான இருவருக்கே. ஆமா, நீங்க வாட்டு மூணு பேரும் வந்துகிட்டு இருக்கேன், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பிளேயர்னா இங்க வந்து பெரிய ஆள் கிடையாது. எல்லா பேரும் ராமநாதத்து வரான், அங்க இருந்து வரான், எல்லாரும் மூணு பேர் வரான் பைக்கில். இன்னைக்கு நைட்டு போகும்போது எவனா மூணு பேர் வந்தா பூரா கேஸ் போட்டு. Super super. Raider out one point Ramasamipatti. எவனா இன்னைக்கு தூக்கு தூக்கு ஆழத்துக்கு என்னாச்சு? ஐயா என்னடா இப்படி இருக்கு உங்களுக்கு? ஐயா ஐயா இவன் இவனுக்கு அடிபட்டு இருக்கு. ஏய் பிரேட் ஆ போட ஆட்டி ஆட்டி. எத்தனை பேர்? அஞ்சு பேர் இருக்காங்களா? நோ போனா நாலு பேர் இருக்காங்களா? சரி ரைட் போடு. ஆட்டு ஆட்டு. Super super. ம்
இந்த ஆட்டம் முடிந்த மறு வினாடி கணம் சாரி இந்த ஆட்டம் முடிந்த மறு வினாடி கணமே ஆடுகளத்தில் ஆடவிருக்கும் அணியினர் சின்ன கேப்டன் kabaddi குழு கே கொடிக்குளம் அவர்களை எதிர்கொள்ளும் ஐ கே முத்து சதீஷ் ஆவியூர். அண்ணே ஆயத்தமா இருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக பி வி நினைவு kabaddi குழு ராமசாமிபுரம் அவர்களை எதிர்கொள்ளும் கருப்பசாமி நினைவு kabaddi குழு குமிலாங்குளம். அண்ணே நீங்களும் ஆயத்தமா இருங்கண்ணே.
எப்போ அவங்க சொன்ன டீம் வரும், ஆயத்தமாக இருங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். என்ன ஃபோன் யாருக்கு? எனக்கா? One point Ramasamipatti. Raider safe. எத்தனை பாயிண்ட் இப்போ? மூணுக்கு ஆறு. ம் ஆடுங்க ஆடுங்க. சும்மா எம்டி ரைடு பண்ணக்கூடாது. போனஸ் போடணும், ரொட்டேஷன் போடணும், கேட்ச் பண்ண. ஆமாம், சும்மா ஓடிக்கிட்டு வெத்து ரைட்லாம் வேலை வேலைக்காகாது. ம் தமிழ் தலைவா யூபி மேத்தா. யூபி மேத்தாவா? யூபி மேத்தா. ம் யூபி மேத்தா ரைடர் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்போ. ஆ வெறும் ரைடு, எம்டி ரைடு. இவன் வந்து பாயிண்ட் அவன் வந்து நான் டயத்தை வேஸ்ட் பண்ணுவான், எனக்கு நல்லா தெரியும். ஆமாம், இவன் வேலையே இதுதான், எப்பவும் இதுதான் பண்ணுவான் இந்த பையன். ஏய் போடா, அவங்க பாடு வரட்டும்டா, ஏன்டா கொடுமைப்படுத்துறீங்க? ம் ஃபைவ் செகண்ட். ஆ போ, சீக்கிரம் போ. ஆ ஆ ஆ அணிக்கணக்கில் இருந்தால்
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
ம் கடைசி மூன்று நிமிடம். நம்ம ஊருக்காரங்க அணிக்கணக்கில் இருந்தால் அடுறா போனஸ் போடுறா, ஆடுறா ஆடுறா ஆடுறா, போட் போட் போட். Raider out one point
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபைவ் நிமிஷம் ரைட் சைடு வா. அடி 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 அடி. சும்மா பாயிண்ட் வச்சுக்கிட்டே அப்படி ஓட்டக்கூடாது. சும்மா அடிச்சு விளையாடணும் பார்த்துக்க. என்ன உனக்கு துறை பிடிச்சிருச்சா? போ, எல்லா பேரும் இப்படி தாண்டா இருக்கிய. போ. ஏ இருப்பா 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 இருப்பா. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு நாம தான் காப்பாற்றணும் அவனை. ஆ ஆ ஆட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
புரம்
ஆ சூப்பர் சூப்பர்.
அவர்களை எதிர்கொள்ளும் கருப்பசாமி நினைவு kabaddi குழு குமிலாங்குளம். அண்ணே நீங்களும் ஆயத்தமா இருங்கண்ணே.
என்னாச்சு? Third raid, third raid, super tackle. Ah cut cut. Ah raid safe, raid catcher out. One point Ramasamipatti. Super super.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடங்கள் அடிச்சு ஆடி விளையாடுற விளையாடு. ஆ super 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 super. Raid safe, catcher out. எத்தனை பாயிண்ட் இப்போ? நாலு எட்டா? சரி, இப்பதான் கண்ணு தெரியுது. நாலு எட்டு சரிதானே இப்போ? ஆ ஆ ஆ கொண்டு விடாற. Raid raid safe two point அணிக்கணக்கிலேந்தல். Super super, சிறப்பு, மகிழ்ச்சி. ஆ எத்தனை பாயிண்ட்? ஆறு எட்டு. சரியா? ஆறு எட்டு தானே? Right, okay okay okay. Super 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 raid. அப்படிதான் பண்ணணும். அப்படிதான் சும்மா உள்ள போய் சும்மா ரைடு பண்ண நானும் பண்றேன்னு பேசக்கூடாது.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம், சாரி மூன்று நிமிடம்.
ஆட்டி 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 ஆட்டு ஆடு ஆடுற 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 ம் ஆடி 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 ஆடி
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தில் ஆடவிருக்கும் அணியினர் சின்ன கேப்டன் kabaddi குழு கே கொடிக்குளம் அவர்களை எதிர்கொள்ளும் ஐ கே முத்து சதீஷ் ஆவியூர். அண்ணே ஆயத்தமா இருங்கண்ணே. மேட்ச் முடிஞ்சுனே, match முடிஞ்சு நீங்க வந்துடலாம்.
ஆ raider out, raider out, raider. எப்பா பின்னால பார்க்க வேண்டாமா? என்னப்பா நீ இப்போ பின்னால பார்க்கணும்.
மேட்ச் முடிஞ்சுனே நீங்க வந்துடலானே.
ஏ என்னப்பா?
சின்ன
தேர்ட் ரைட் லாஸ்ட் இரண்டு நிமிடங்கள். ஆ பாயிண்ட் என்னப்பா? ஆறு என்னப்பா பாயிண்ட் என்ன? ஆறு ஒன்பது. தமிழ் தலைவாஸ் ஒன்பது, இபி ஆத்தா ஆறு. பத்து பத்து. சாரி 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 யூபி ஆத்தா. ம்.
Super super raid, super catch, raider catch, sorry raider out. One point Ramasamipatti Tamil Thalaivas. ம் என்னப்பா இப்படி படுக்க, என்னய்யா இது, எனக்கு ஆச்சரியமா இருக்கியா. டப்பு டப்புன்னு சின்ன பிள்ளையா என்ன இப்படி? ம் சரி ரைட் ஓகே. ஆ ஒரு ஆள் தான் இருக்காரா? Right okay. ஆ ராமசாமிப்பட்டி ரைடு. ஆ ஏய் வெளியே இருந்து கமெண்ட் பண்ணாத. ம் ரைட் ஓகே தள்ளா. Right okay. Two three points Ramasamipatti. Okay. ம் ஏ இருப்பா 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 ரைடு சொல்லுவாரு, அடுத்த அம்பேர் சொல்லுவார்ல, அவன் என்ன சொல்லுவான், அம்பேர் சொல்லுவார்.
தற்பொழுது ஆடுகளத்தில் ஆட அணிகள் சின்ன கேப்டன் kabaddi குழு கே கொடிக்குளம்.
Three points.
சீக்கிரம் முடிஞ்சிடும் வேலை, அவ்வளவுதான். ஸோ நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்து பாருங்க. சின்ன கேப்டன் விசஸ் முத்து சதீஷ். அடுத்து லாஸ்ட் ஒன் மினிட், ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். சின்ன கேப்டன் kabaddi குழு விசஸ் ஐக்கிய முத்து சதீஷ் ஆவியூர் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் சின்ன கேப்டன் kabaddi குழு கே கொடி கே கொடிக்குளம் அதனை எதிர்கொள்ளும் ஐ.